இன்று பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்களுடைய பிறந்தநாளை தமிழகம் முழுக்க பல பேர் அன்னதானம் கொடுத்தும் பல நலத்திட்ட உதவிகள் கொடுத்தும் பட்டாசு வெடித்தும் பரிசு பொருட்கள் கொடுத்தும் தமிழ்நாடு முழுக்க கொண்டாடிட்டு இருக்காங்க. முக்கியமா கோயம்புத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 பேருக்கு வந்து ஒரு முக்கியமா கிஃப்ட் கொடுத்து பரிசு பொருட்கள் கொடுத்து கேக்கு வெட்டி annamalai அவர்களுடைய பிறந்தநாளை கொண்டாடிருக்காங்க. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சென்னையில இன்று annamalai அவர்களுடைய அந்த பிறந்த நாளை முன்னிட்டு மரியாதைக்குரிய அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஏற்பாட்டில் 143வது வார்டு நேத்ராலயா பார்வையற்றோர் பள்ளியில காலையில சிற்றுண்டி வழங்கப்பட்டது. முன்னாள் மாவட்ட தலைவர் மனோகரன் மற்றும் அம்பத்தூரின் எதிர்காலம் காயத்ரி தேவி எக்ஸ் எம்எல்ஏ மற்றும் சுப்பிரமணிய ரெட்டியார், தியாகராஜன், ராஜ்குரு, வேணுகோபால், நிர்மல், வடிவேலு மற்றும் ஏனைய பாஜக நிர்வாகிகளும் கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்தனர் அப்படின்னு கலைதேவிங்கிறவங்க இந்த வீடியோவை பகிர்ந்து இந்த போஸ்ட் போட்டிருக்காங்க. முக்கியமா நம்மளுடைய திரு எஸ் ஜி சூர்யா அவர்கள், பாஜகவோட முக்கிய தலைவர்கள் ஒருவரான திரு எஸ் ஜி சூர்யா அவர்களுடைய தலைமையில வந்து பாத்தீங்கன்னா அம்பத்தூர் பகுதியில நம்ம பாஜக முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்களுக்கு சிறப்பு பூஜை, சிறப்பு ஏற்பாடு, அவர் நீண்ட ஆயுளுடன் நீண்ட நலத்துடன் உடல் ஆரோக்கியத்தோடு நல்லபடியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற பேர்ல அங்க கோவில்ல வந்து அவர் பேர்ல அர்ச்சனை செய்யப்பட்டது. அதன் பிறகு அர்ச்சனை முடிந்த பிறகு அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆதரவற்றோர் மற்றும் அங்க இருக்கும் வேலை செய்யும் தொழிலாளர் என அனைவருக்குமே சாப்பாடு, அவங்களுக்கு நலத்திட்ட உதவிகள், துணி மணி அது இதுன்னு ஏகப்பட்ட நலத்திட்ட உதவிகள் வந்து இன்று வந்து வழங்கியிருக்காங்க. இதே மாதிரி தாங்க தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்களுடைய பிறந்த நாளை வெகு விமர்சையாக சூப்பரா ஒரு பெரிய லெவலில் கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்ப annamalai அவர்களுடைய இந்த ஒரு பிறந்த நாள் வந்து போன பிறந்த நாள் கூட இந்த அளவுக்கு கொண்டாடப்பட்டதா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா இந்த பிறந்த நாள் வந்து தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டங்களிலும் எல்லா வார்டுகளிலும் ஒவ்வொரு வார்டுகளிலும் இவருடைய பிறந்த நாளை வந்து இந்த அளவுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பாஜக முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் பாஜகவுடைய தொண்டர்கள் மனதுல அவ்வளவு ஸ்ட்ராங்கா அவர் வந்து இடம் பிடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல பாஜகவுடைய ஒரு வளர்ச்சிக்கு வந்து மிகப்பெரிய தன்னுடைய உழைப்பை வந்து அவர் போட்டிருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சார்பாக நம்மளுடைய இளம் நட்சத்திரம் annamalai IPS அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank.